ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரை தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது எட்டு பனிரெண்டாம் இடம் குறிக்கும் மாற்றமும் ஏற்றமும். இதுதான் தலைப்பு. ஜாதகத்தில் சூட்சுமமான வழிமுறைகளை நாம் பின்பற்றும் போது மிக பெரும் இழப்புகள், தோல்விகள், கஷ்டங்கள், துன்பங்களில் இருந்து நாம் விடுபட முடியும். நமது ஞானிகளும் முன்னோர்களும் மனிதன் நல்வாழ்வு வாழ்வதற்கான விதிமுறைகளையும் வழிமுறைகளையும் வகுத்து வைத்து விட்டு தான் சென்றிருக்கிறார்கள். அதை நாம தான் ஃபாலோ பண்ணுறது. அந்த விதிமுறைகளை அதன் சூட்சுமங்களை புரிந்து எடுத்து வைப்பது தான் இந்த சேனலுடைய நோக்கமே. ஒரு ஜாதகத்தில் துர்ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த எட்டு பனிரெண்டாம் இடங்கள் நமக்கு அறிவுறுத்தும் விஷயங்கள் என்னவென்றால், மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளும் போது ஏற்றங்களை அறுவடை செய்வீர்கள். இதுதான் அதில் இருக்க சூட்சுமமே. நான் மாற மாட்டேன்னு அடம் பிடிக்கிறவங்க மாட்டிக்குவாங்க. மிக பெரும் புயல் வெள்ளம், மிக பெரும் புயல் வெள்ளம், கடுமையான வெள்ளப்பெருக்கில் கூட இந்த நாணல்ங்கிற ஒரு சின்ன பூ புல் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஆகாது. வளைஞ்சு கொடுத்து அது பாட்டுக்கும் தன்னுடைய வாழ்க்கையை தொடரும். ஆனால் மிகப்பெரிய மரங்கள், வைரம் பாஞ்ச கட்டைன்னு சொல்லக்கூடிய அசைக்க முடியாத மரங்களையெல்லாம் அடித்து தூக்கிட்டு போயிடும் அந்த வெள்ளம். இப்போ மாற்றத்தை விரும்பாத அந்த மிகப்பெரிய மரங்கள் வேரோடு சாய்க்கப்படுகின்றன. ஆனால் காற்றாட்டு வெள்ளத்தில் கூட வளைந்து கொடுத்து நெகிழ்ந்து கொடுத்து தன்னை தற்காத்து கொள்ளும் நாணல்கள் தப்பி பிழைத்து விடுகின்றன. ஜோதிட சாஸ்திரமும் இந்த மாதிரி தான். நீங்கள் வளைந்து கொடுப்பதற்கும் நெகிழ்ந்து கொடுப்பதற்கும் மாற்றத்தை ஏற்றுக்கொள்வதற்கும் தயாராக இருந்தீங்கன்னா எப்பேற்பட்ட துர்ஸ்தானங்களும் உங்களை ஒன்றும் செய்து விடாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி ஆறாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ பன்னெண்டாம் இடத்திலோ, குறிப்பாக எட்டாம் இடத்திலோ பன்னெண்டாம் இடத்திலோ இருந்தாருன்னா நீங்கள் மாற்றங்களை எதிர்கொள்ள எப்போதும் தயாராக இருக்கணும். ஊர் மாற்றம், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இடம் மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்கள்ங்கிறது உங்கள் லைஃப்பில் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அந்த மாற்றங்களுக்கு ஈடு கொடுத்து நீங்கள் ஓடும்போது வாழ்க்கையின் படிப்படியாக வளர்ச்சியையும் வெற்றியையும் அனுபவிப்பீர்கள்.
இப்போ நீங்கள் ஒரு துலா லக்னம்னு வச்சுக்கோங்க. உங்கள் லக்னாதிபதி எட்டாம் இடமான ரிஷபத்தில் போய் ஆட்சியாக இருக்கார். இப்போ நீங்கள் வந்து சொந்த ஊரில் இருக்கிறத அவாய்ட் பண்ணணும். வெளியூர் சென்று முற்றிலும் புதிய சூழலில் தொழில் தொடங்குறது, தொழில் செய்கிறதோ, வேலை பார்க்குறதோ, பிஸ்னஸ் வர்றதோ, எதுவாக இருந்தாலும் புதிய புதிய சூழலில் உங்களை பொருத்தி பார்த்து கொள்ள தயாராக இருக்கணும். வண்டி வாகனம் வீடு சம்மந்தப்பட்டவை ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றங்களை கொடுக்குங்கிறனால அந்த மாதிரி மாறிக்கொள்வதற்கு யோசனையோடு இருக்கணும். நிரந்தரம் என்கின்ற ஒன்று இல்லை அப்படிங்கிறத நீங்கள் எப்போதும் உணர்ந்திருக்கணும். இந்த நிரந்தரமற்ற தன்மையை குறிக்கிற இடம் தான் எட்டும் பன்னெண்டும். உங்களுக்கு ஒரு பெரிய தசை நடப்புக்கு வருது. இப்போ உதாரணமாக குரு மகா தசை ஒருத்தருக்கு நடப்புக்கு வருது. பதினாறு வருடங்கள் குரு தசை நடப்புக்கு வரப்போகுது. கடகலக்ன ஜாதகம்னே வச்சுக்குவோம். கடகலக்ன ஜாதகம் குரு மகா தசை பதினாறு வருஷம் நடப்புக்கு வருது. கும்பத்தில் எட்டாம் இடத்துலோ அல்லது மிதுனம் பன்னெண்டாம் இடத்துலையோ குரு இருந்து தசை நடத்த போறாரா? நிச்சயமாக மாற்றத்தை எதிர்நோக்க தயாராக இருக்க வேண்டும். மாற்றம் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். மாற மாட்டேன்னு நீங்கள் அடம் பிடிச்சிங்கன்னா தான் அது வேரோடு புடுங்கி எறிந்து விடும் தன்மை கொண்டதாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் இடமாற்றம் செய்வது, உத்தியோக மாற்றம் செய்வது, ஊர் மாற்றம் செய்வது, முற்றிலும் புதிய சூழலில் வசிப்பதற்கான தகுதிகளை உருவாக்குகிறது, சொந்த வீடு இருக்கிறவங்களே கூட வாடகை வீட்டில் போய் குடியிருக்கிறதுங்கிற மாதிரியான மாற்றங்களை செய்வது, பழைய வண்டி வாகனத்தை மாற்றிட்டு புதிய வண்டி வாகனம் வாங்குறது, அல்லது புது வண்டியை மாற்றிட்டு பழைய வண்டிக்கு மாறுறது, இந்த மாதிரியான மாற்றங்கள். நடை உடை பாவனைகளில் கூட சில மாற்றங்கள் ஏற்படும் விதிகள் இதில் உண்டாகும். அது வரைக்குமே வந்து பேண்ட் சட்டையிலே இருந்தவங்க அதுக்கப்புறம் வேஷ்டி சட்டையில் மாறுவாங்க. இந்த மாதிரி மாற்றங்கள் சடனாக அந்த சேஞ்சஸ் உங்களுக்கு தெரியுது. புரியுதுங்களா? கோயிலுக்கு நிறைய போயிட்டு இருக்கிறவங்க அதுக்கப்புறம் கோயில் போகாமல் இருப்பாங்க. கோயில் பக்கமே தலை வச்சு படுக்காமல் இருக்கிறவங்க கோயிலுக்கு போகிறத பழக்கப்படுத்திக்கிறதுங்கிறது மாதிரியான மாற்றங்கள், பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள், நடை உடை பாவனைகளில் மாற்றங்கள், இருப்பிட மாற்றங்கள், ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாதிரியான மாற்றங்களை எதிர்கொள்ளும் போது உங்களுக்கு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் அவர்களின் துணையுடன் வாழ்வியலில் வளர்ச்சியை கொடுக்கும் விதியாக போயிடும். சார் இப்போ எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்துல கிரகம் இருக்கவங்க எல்லாம் வெளிநாட்டுக்கு தான் போகணுமானா அப்படின்லாம் இல்லை. வெளியூர் போகலாம், வெளி மாநிலம் போகலாம், பக்கத்து ஊருக்கு போய் செட்டில் ஆகலாம். மாற்றம் என்பதை நீங்கள் எதிர்கொண்டு அதற்கு ஒத்துழைக்கணும். ஒத்துழைக்க மறுத்தால் நீங்கள் வீழ்த்தப்படுவீர்கள். இதுதான் அந்த வீடுகளின் சூட்சுமம். ஒரு ஜாதகத்தில் அதிகப்படியான கிரகங்கள் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்தில் இருந்தாலும், உங்கள் லக்னாதிபதி எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தாலும், நீண்ட தசை நடத்தக்கூடிய ஒரு கிரகம் எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தபடி தசை நடத்த முயற்சி செய்தாலும், அந்த தசைகள் நடப்புக்கு வந்தாலும், நீங்கள் மாற்றத்தை எதிர்கொண்டால் ஒத்துக்கொண்டால் ஏற்றம் உங்களுக்கு லட்டு மாதிரி கிடைக்கும். புரியுதுங்களா? இப்போ இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். ஒரு மீன லக்ன ஜாதகம். இங்கே லக்னாதிபதியான குரு பகவான் பனிரெண்டாம் இடமான கும்பத்தில் அமர்ந்தபடி இருக்கார். இது அவருக்கு வியாழ வட்டம்ங்கிற வகையில் பெரிய நெகட்டிவ் ஒன்றும் கிடையாது. இந்த பன்னிரெண்டாம் இடத்துல அவர் இருக்காரு. இங்கே லக்னாதிபதியே பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாருங்கிற விதியும், ஜீவனாதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல இருக்காருங்க போது இவர் ஜீவனத்திற்கான மாற்றங்களை எதிர்நோக்கி ஆக வேண்டும்.
புரியுதுங்களா? ஜீவனத்திற்கான மாற்றம். இதே ஜாதகருக்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்தபடி சுக்கிரன் ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் பெற்று வலுவான அமைப்புல இளமையில தசை நடத்துறார், இருபது வருஷ தசை. அப்ப லக்னாதிபதி பன்னெண்டுல இருக்காரு, எட்டு குடையவன் எட்டுலேயே இருக்காரு. எட்டாம் அதிபதியோடைய தசை நடப்புக்கு வரப்போகும்போது பன்னெண்டில் அமர்ந்த லக்னாதிபதி அங்கே தொடர்பு கொள்ளும் நிலையில் முற்றிலும் புதிய சூழலில் ஜாதகர் வெளியேறி மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு வாழ்வியலில் வெற்றிகளை குவிக்கும் தன்மை உண்டாகும். சார், எனக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற கிரகம் திசை நடத்திருச்சே, எட்டாம் அதிபதி வந்து பயமுறுத்துறாரே, பன்னெண்டாம் இடத்து கிரகம் திசை நடத்திருச்சே, வர்றதெல்லாம் விரயமாயிருமோ, இந்த மாதிரிலாம் யோசிக்க வேண்டியதே அல்ல. சமீபத்தில் கூட ஒரு ஜாதகத்தை பார்த்தோம். பன்னெண்டாம் இடத்தில் தனாதிபதி நின்று திசை நடத்துகிறார். கன்னிலா கன்னிகா லக்னம், பன்னெண்டு கூடைய சுக்கிரன், ரெண்டு ரெண்டு ஒன்பது கூடைய சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்தில் இருந்தபடி தன் சொந்த நட்சத்திர சாரத்திலே அமர்ந்து திசை நடத்துகிறார். இருபது வருஷ திசை, பத்து வருஷம் முடிஞ்சிருக்கு. வெளிநாடு போயிட்டார். வெளிநாட்டில் நல்லா சம்பாதிக்கிறார். சார், வெளிநாட்டில் நல்லா சம்பாதிக்கிறேன், அந்த முதலீடை எந்த வகையிலையாவது இந்தியாவில் நான் பிறந்த ஊரில் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், ஆனால் எந்த தடவையும் தடையே வருதுன்னு சொன்னேன். பண்ணாதீங்க, நீங்கள் அங்கே தான் இருக்க போகிறீங்க இன்னும் பத்து பதினைந்து வருடங்களுக்கு, ஏன் இங்கே பண்ணுறீங்கிறது தான் அறிவுரையாக கொடுக்குறோம். அப்போ இதில் இருக்கிற சூட்சுமம் என்ன? உங்களுக்கு ஒரு நீண்ட தசை எட்டுலேயோ பன்னிரெண்டுலேயோ இருந்து தசை நடத்தப் போகிறது என்றாலும், உங்களது லக்னாதிபதியே எட்டிலோ பனிரெண்டிலோ அமர்ந்தபடி இருக்கிறார் என்றாலும், நீங்கள் மாற்றங்களை எதிர்கொண்டு ஒளி வெளியூர், வெளிதேசம், வெளிநாடு போன்ற மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், வீடு மாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் போன்ற மாற்றங்களை அக்செப்ட் பண்ணிட்டு ஏற்றுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த துர்ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய கெட்ட வீடுகள் கூட நல்ல பலன்களை தருவதற்கு தகுதி உடையதாய் மாறும். நான் நிறைய காணொளிகளில் சொல்லியிருக்கேன், இது நீங்கள் கவனிச்சிருக்கீங்களான்னு தெரியாது. பயங்கர யோகமான தசை நடப்புக்கு வரும்போது வேலை போயிடும் நிறைய பேருக்கு. திரிகோணாதிபதிகளின் திசையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எதுவுமே செய்யாமல் சும்மாவே உட்காந்துட்டு இருப்பாங்க. ஒரு லக்ன சுபர்கள் ஒன்று அஞ்சு ஒன்பதாம் அதிபதிகள் தசை நடத்தும் போது ஜாதகர்கள் வந்து ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்னால நான் அதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறது மாதிரி இருப்பாங்க. அதுவே அவயோக கிரகங்கள் தசை நடத்தும் போதோ மறைந்த வீட்டில் இருக்கும் கிரகங்கள் திசை நடத்தும் போதோ எந்த மாதிரியான மாற்றங்களையும் உள்வாங்கி கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் செயல்பட்டு வாழ்வியலில் ஜெயிப்பாங்க. ஸோ நீங்கள் வெற்றி அடைவதற்கு இந்த சூட்சுமங்களை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு ஜாதகத்தில் எட்டு பன்னெண்டாம் இடங்கள்ல அதிகப்படியான கிரகங்கள் இருக்குது. திசையெல்லாம் நடத்தலை, ஆனால் அதிகப்படியான கிரகங்கள் இருக்குது. ஒன்பது கிரகங்கள் மொத்தம். இதில் ஒரு அஞ்சு கிரகம் ஆறு கிரகம் எட்டுலையும் பன்னெண்டுலையும் தான் இருக்கா. நீங்களும் மாற்றத்தை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் போது கடும் காற்றாற்று வெள்ளத்தில் தன்னை காப்பாற்றிக் கொள்ளும் நாணல் போல வளைந்து கொடுத்து நெகிழ்ந்து கொடுத்து உங்கள் வாழ்வியல் வெற்றிகளை நீங்கள் சுவைக்க முடியும்.
வெள்ளம் வடிந்த பின்ன அது பழையபடிக்கு நிமிந்துடும். ஆனால் அசையவே மாட்டேன்னு நின்றுட்டு இருக்கிற மிகப்பெரிய மரங்கள் வேருடன் சாய்க்கப்பட்டு அடித்து செல்லப்பட்டு விடும், அழுகி போயிடும். ஸோ மாற்றங்களை எதிர்கொள்ள ஜாதகப்படி நமக்கு எட்டு பனிரெண்டாம் வீடுகளில் அதிக கிரகங்கள் இருப்பது, லக்னாதிபதியே எட்டு பனிரெண்டாம் இடங்களில் இருப்பது, எட்டு பனிரெண்டில் அமர்ந்த கிரகங்கள் நீண்ட கால தசை நடத்த காலத்திற்கு வருவது, இந்த மாதிரியான சூழல்கள் இருக்கும் ஜாதகர்கள் நிச்சயம் மாற்றத்தை எதிர்கொள்ளணும். இப்போ மேச லக்னம்னு எடுத்துக்கிட்டால் செவ்வாய் விருச்சிகத்திலேயோ மீனத்திலேயோ இருக்கும்போது இந்த விதி. ரிஷப லக்னம்னு எடுத்துக்கும் போது சுக்கிரன் தனுசுலேயோ மேசத்திலேயோ இருக்கும்போது இந்த விதி. மிதுன லக்ன ஜாதகர்களுக்கு மகரத்திலேயோ ரிஷபத்திலேயோ புதன் இருக்கும்போது இந்த விதி ஏற்படும். கடக லக்ன ஜாதகர்களுக்கு கும்பத்திலோ மிதுனத்திலோ சந்திரன் இருக்கும்போது இந்த விதி அதிகமாக ஏற்படும். எட்டு பன்னெண்டாம் இடம். சிம்ம லக்ன ஜாதகர்களுக்கு சூரியன் மீனத்திலோ கடகத்திலோ இருக்கும்போது இந்த விதி ஏற்படும். கன்னி லக்ன ஜாதகர்களுக்கு புதன் பன்னெண்டாம் இடமான சிம்மத்திலோ எட்டாம் இடமான மேசத்திலோ இருக்கும்போது இந்த விதி ஏற்படும். ரிஷ துலா லக்ன ஜாதகர்களுக்கு சுக்கிரன் துலா ரிஷபத்திலோ கன்னியிலோ இருக்கும்போது இந்த விதி ஏற்படும். விருச்சிக லக்ன ஜாதகர்களுக்கு மிதுனத்திலோ துலாத்திலோ செவ்வாய் இருக்கும்போது இந்த விதி ஏற்படும். தனுசு லக்ன ஜாதகர்கள் ஏன் தனுசு லக்ன ஜாதகர்கள் அதிகப்படியாக வெளிநாட்டுக்கு போகிறாங்கங்கிற அந்த சூட்சுமத்திற்கான கேள்வி, அவங்க லக்னாதிபதி இயற்கையாகவே எட்டாம் இடத்துல போய் உச்சமாவார் அப்படிங்கிற அடிப்படையிலையும், அதே மாதிரி மீன லக்ன ஜாதகர்களுக்கு எட்டுக்குடைய சுக்கிரன் லக்னத்தில் வந்து உச்சமாவாருங்கனாலையும் இந்த தனுசும் மீனமும் முற்றிலும் புதிய சூழல்களில் வசித்து வாழ்வியலில் வெற்றி பெறும் தன்மை கொண்ட லக்னங்கள். அதான் இதில் இருக்கிற சூட்சுமமான விஷயம். தனுசு லக்னத்திற்கு விருச்சிகம் மற்றும் மீன த கடகத்தில் குரு இருக்கும் போதும், மகர லக்ன ஜாதகர்களுக்கு சிம்மம் மற்றும் தனுசில் சனி இருக்கும் போதும், கும்பலக்ன ஜாதகர்களுக்கு கன்னி மற்றும் மகரத்தில் சனி இருக்கும் போதும், மீனலக்ன ஜாதகர்களுக்கு துலாம் மற்றும் கும்பத்தில் குரு இருக்கும் காலத்திலும் வெளிநாடு செல்வதற்கான யோகிதைகள் அதிகமாகும். வெளியில செல்றது, மாற்றங்களை எதிர்கொள்வது. பொதுவாக இது மாற்றங்கள் ஸ்தானம். திடீர்னு எதிர்பாராத விதத்தில் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் எட்டும் பன்னெண்டும். அப்போ மாற்றங்களை எதிர்கொண்டு கொண்டே இருக்க வேண்டும். அது வந்து உத்தியோகத்தில் மாற்றங்கள் இருக்கும், தொழில் முறை மாற்றங்கள் இருக்கும், நீங்கள் செய்கிற பிசினஸில் மாற்றங்கள் இருக்கும், உங்கள் நடை உடை பாவனைகளில் மாற்றம் இருக்கும், உணவு பழக்க வழக்கங்களில் மாற்றம் இருக்கும், வீடு மாற்றம் இருக்கும், வாகன மாற்றம் இருக்கும். ஸோ மாற்றம் தான் உங்களுடைய வெற்றிக்கான சூட்சுமம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு மிகப்பெரிய தசை பன்னெண்டாம் இடத்துல இருந்து நடக்குதா, மாற்றத்துக்கு தயாராக இருக்கணும். மாறின இடத்துல உங்களை நிலைநிறுத்தி கொள்ள நிச்சயமாக கிரகங்கள் உதவி புரியும். புரிஞ்சுங்களா? மாற்றம் பெற்றால்தான் முன்னேற்றம் அடைய முடியும் என்பதை இந்த எட்டு பனிரெண்டாம் இடங்கள் சூட்சுமமாக நமக்கு உணர்த்தும் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.